நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த வீடியோ பதிவு ஒரு புரட்சிகரமான முன்னேற்றத்தில் ஒரு குறுகிய காலப்பகுதியில் சிறு வயதில் சினிமா உலகை கட்டியாள ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் பாடகரை பற்றிய ஒரு சாதனை பயணத்தை பற்றிய ஒரு வீடியோ பதிவாக அமைய போகிறது. வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, காலத்துக்கு காலம் சினிமாவிலே புரட்சிகரமான புதிய புதிய அணுகுமுறைகளையும் புதிய புதிய இசையினுடைய ரசத்தையும் புதிய புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளையும் கையாண்டு புரட்சியை செய்கின்ற சாதனையாளர்கள் நாளுக்கு நாள் காலத்துக்கு காலம் உதயமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படியான ஒருவர்தான் Sai Abhyankar என்கின்ற ஒரு இளைஞன், ஒரு இசையமைப்பாளர், பாடகர், எதிர்காலத்திலே இயக்குநராக வேண்டும் என்ற கனவோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞர். சினிமா உலகிலே சாதிப்பதற்கும் பலருடைய கவனத்தை ஈர்ப்பதற்கும் பல தரப்பினரும் பேசுவதற்கும் ஒரு காலப்பகுதி ஒன்று தேவைப்படும். இந்திய சினிமா உலகில் இருப்பவர்கள் எல்லோரும் நீண்ட காலம் போராடி சவால்களை சந்தித்து சாதித்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இசையமைப்பாளர் சாய் அபயங்கர் மிக குறுகிய காலப்பகுதியிலே இந்த இலக்கை தொட்டிருக்கிறார். நண்பர்களே, 2024ஆம் ஆண்டுல ஒரு 2 பாடல் சமூக வலைத்தளங்களில், யூடியூப் தளங்கள்ல பட்டி தொட்டி எங்கும் மில்லியன் கணக்கான வியூஸை பெறுகிறது. கட்சி சேர ஆசை கூட என்ற இந்த 2 பாடல்களும் அவருடைய இண்டிபெண்டன்ட் ஆல்பத்தில இருந்து வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் கவனத்தை ஈர்க்கிறது. இந்த பாடலை கேட்டவர்கள் எல்லோரும் யார் இந்த இசையமைப்பாளர், யார் இந்த பாடகர், யார் இந்த பாடகி, புதிய ஒரு சவுண்டிங்கா இருக்கே, புதுவிதமான ஒரு இசையா இருக்கே என்று சொல்லி இவரை பற்றி தேடத் தொடங்குகிறார்கள். அப்பொழுது கண்டெடுக்கப்படுகிறவர் தான் Sai Abhyankar என்ற ஒரு புதுமுக இசையமைப்பாளர். இவர் வேறு யாரும் அல்ல, தமிழ் சினிமாவிலே கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய 2 பாடக நட்சத்திரங்களினுடைய புதல்வர் தான். பின்னணி பாடகர் திப்பு மற்றும் கருணி ஆகியோருடைய இசை புதல்வர் Sai Abhyankar. 2004 சென்னையில் விருகம்பாக்கத்திலே இவர் பிறக்கிறார். ஆரம்பம் முதலே சிறு வயதில் இருந்து ஒரு இசையமைப்பாளராக மாற வேண்டும், ஒரு இயக்குநராக மாற வேண்டும் என்பதுதான் இவருடைய பிரதான கனவாக இருக்கிறது. நண்பர்களே, தான் ஒரு இசையமைப்பாளராக மாற வேண்டும் என்பதற்காக சின்ன வயசுல இருந்து இசைத்துறை சார்ந்த பல பயிற்சிகளை, கற்றல்களை மேற்கொள்கிறார். அதிலே மிக முக்கியமாக இசைத்துறையோடு சம்பந்தப்பட்ட பல இசை கருவிகளை பழக ஆரம்பிக்கிறார். அது தோல் கருவிகளாக இருக்கட்டும், தபேலா மிருதங்கமாக இருக்கட்டும், ட்ரம்ஸாக இருக்கட்டும், பியானோவாக இருக்கட்டும், கிட்டாராக இருக்கட்டும், இப்படி எல்லா இசைக்கருவிகளையும் பழக ஆரம்பித்தார். அதற்கு பிறகு பாடும் பயிற்சியை கூட அவர் பெற்றிருக்கிறார். சிறு வயதிலே ஸ்ரீராம் பார்த்தசாரதி என்ற ஒரு பாடகர் உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவரிடம் கூட இவர் பயிற்சி பெற்றிருக்கிறார். அதே போல ஏடி ராமமூர்த்தி என்ற ஒரு கலைஞர், ஹென்றி குருவில்லா என்ற ஒரு கலைஞர், இவர்கள் எல்லோரும் சாய் அபயங்கரின் பாடல் துறை சார்ந்த குருக்களாக இருந்திருக்கிறார்கள். 2022ஆம் ஆண்டு கால பகுதியில் உங்களுக்கு தெரியும், COVID-19 தொற்று ஆரம்பித்து எல்லோரும் வீடுகளில் இருந்தார்கள். நாங்கள் எல்லோரும் நல்லா சாப்பிட்டு படுத்து நித்திர கொண்டுதான் அந்த காலப்பகுதியை கழித்தோம். ஆனால் சாய் அபயங்கர் என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த காலப்பகுதியை சரியாக கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டு தினமும் ஒவ்வொரு இசை கோர்வைகள், மியூசிக்கல் குரூப் என்று சொல்வார்கள், அதை ஒவ்வொரு நாளும் செய்து முடித்திருக்கிறார். புது புது இசை கோர்வைகளை செய்து தன்னை தானே செதுக்கி எடுத்திருக்கிறார் அந்த காலப்பகுதியிலே. இப்படியெல்லாம் வளர்ச்சி படியை தொட்டிருக்கக்கூடிய சாய் அபயங்கர் என்ற ஒரு மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரராக மாறியிருக்கிறார். அது என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரியும், அண்மையிலே வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை வணிக ரீதியிலும் அந்த திரைப்படம் கதை அம்சத்திலும் ஒரு வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கிற ஒரு மலையாள திரைப்படம் Balti. இது தமிழிலும் டப்பாகி வெளிவந்திருக்கிறது. இந்த படத்திலே ஒரு இசையமைப்பாளராக அறிமுகமாகி இருக்கிறார். இசையமைப்பாளராக அறிமுகமாகி வெளிவந்த ஒரு படமாக இந்த Balti என்ற திரைப்படம் மாறி இருக்கிறது. நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பல திரைப்படங்களுக்கு சாய் அபயங்கர் ஒப்பந்தம் செய்திருந்தாலும் வெளிவந்திருக்கிற முதல் திரைப்படமாக Balti அமைந்திருக்கிறது. இந்த திரைப்படத்துல மலையாளத்தில் எந்த ஒரு இசையமைப்பாளரும் பெறாத ஒரு மிகப்பெரிய சம்பளத்தை பெற்றிருக்கிறார் சாய் அபயங்கர். எவ்வளவு தெரியுமா? இந்த திரைப்படத்தில் இசையமைப்பதற்கு 3 கோடி சம்பளத்தை பெற்றிருக்கிறார் சாய் அபயங்கர். தமிழ் சினிமாவோ அல்லது இந்தியாவில் இருக்கின்ற வேறு எந்த மொழி சினிமாவிலும் சரி, ஒரு அறிமுக திரைப்படத்திலே இவ்வளவு கோடிக்கணக்கான சம்பளத்தை எந்த ஒரு இசையமைப்பாளர்களும் பெற்றுக்கொள்ளவில்லை. அனிருத் ரவிச்சந்திரன் 2012ஆம் ஆண்டிலே இந்த 3 என்ற ஒரு திரைப்படத்திலே இசையமைப்பாளராக அறிமுகமாகும் போது மிக குறைந்த ஒரு சம்பளத்தை தான் பெற்றதாக நான் ஒரு இடத்தில் வாசித்திருக்கிறேன். அவருக்கு இப்படி கோடிக்கணக்கான பணத்தொகையெல்லாம் கொடுக்கவில்லை. அவர் அதற்கு பிறகு பல திரைப்படங்கள், தளபதி, தல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற முன்னணி நட்சத்திரங்களுக்கெல்லாம் இசையமைக்க தொடங்கியதன் பிறகுதான் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலான ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பான சினிமா பயணத்தை மேற்கொண்டதன் பிறகுதான் இப்பொழுது கோடிகளிலே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார் அனிருத். இன்று தமிழ் சினிமாவை எடுத்துக்கொண்டால் அதிகமான சம்பளம் வாங்குகிற, மிக அதிகமான சம்பளம் வாங்குகிற ஒரு இசையமைப்பாளராக அனிருத் இருக்கிறார். ஜெயிலர் 2 திரைப்படத்திற்கு 18 கோடி வரை சம்பளம் பேசியிருப்பதாகவும் ஒரு கதை அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. அது உண்மை நிலவரம் என்ன என்று தெரியல. ஒரு 18 கோடி அவருக்கு சம்பளம் பேசப்பட்டிருப்பதாக பேசியிருப்பதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இன்று அவர்தான் அதிகமான சம்பளத்தை பெறுகின்ற ஒரு இசையமைப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார். இவரை விட வேறு எந்த ஒரு இசையமைப்பாளரை எடுத்துக்கொண்டாலும் அறிமுக திரைப்படத்திலே இவ்வளவு கோடிக்கணக்கான சம்பளத்தை பெறுவது அசாத்தியமானது. ஆனால் Balti என்ற ஒரு திரைப்படத்தின் மூலமாக சாய் அபயங்கர் 3 கோடி சம்பளத்தை வாங்கியிருக்கிறார். இந்த படமும் பாடல்களும் பின்னணி இசையும் பட்டி தொட்டி எங்கும் இப்பொழுது பட்டையை கிளப்பி கொண்டிருக்கிறது. யாடா இந்த திரைப்படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்கிறது என்று சொல்லி இந்த திரைப்படம் OTTயில் வெளியானதன் பிறகு எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த திரைப்படத்திலே அமைந்திருக்கிற அனைத்து பாடல்களும் யூடியூப் தளத்திலே மில்லியன் கணக்கான வியூஸை பெற்று இப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. Sai Abhyankar இன்னும் பல சாதனைகளுக்கு உரித்தானவராக மாறியிருக்கிறார். இப்பொழுது சூர்யாவினுடைய கருப்பன் என்ற திரைப்படத்திலே இசையமைப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அது சூர்யாவுக்கு 45வது திரைப்படம். SKனுடைய திரைப்படம் ஒன்றிலே இசையமைப்பதற்கு ஒப்பந்தமாக இருக்கிறார். பிரதீப் ரங்கநாதன் இயக்குகிற டியூட் என்ற ஒரு திரைப்படத்திலும், லோகேஷ் கனகராஜ் தயாரிக்கின்ற பென்ஸ் என்ற ஒரு திரைப்படத்திலும் இப்பொழுது இசையமைப்பதற்கான ஒப்பந்தங்களிலே செய்து கொண்டிருக்கின்றார். இதைவிட இவருடைய இல்லத்தை நோக்கி, இவருடைய இல்லத்தை தேடி இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லோரும் இப்பொழுது படையெடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். ஒரு புதுவிதமான இசை அனுபவத்தை ரசிகர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற இந்த இளைஞன் எங்களுடைய திரைப்படத்திலும் பணியாற்ற வேண்டும், இவருடைய ஒப்பந்தம் கிடைத்தால் போதும், அல்லது இவருடைய பேரை பயன்படுத்தினாலே எங்களுடைய படங்கள் பட்டி தொட்டி எங்கும் ஒரு நல்ல விளம்பரத்தை பெற்றுக்கொள்ளும், படம் ஓடும் என்ற நம்பிக்கையோடு தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் சாய் அபயங்கரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், ஒரு 20-21 வயது நிரம்பிய ஒரு இளைஞனை நம்பி இவ்வளவு கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி பெரிய பெரிய நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லோரும் இப்பொழுது இவரை நோக்கி படையெடுக்கிறார்கள் என்று சொன்னால் இவருக்குள் இருக்கிற அந்த ஆற்றலும் அந்த திறமையும் எவ்வளவு உன்னதமானதாக, எவ்வளவு போற்றத்தக்கதாக இருக்கிறது என்றதை யோசிச்சு பார்க்கணும். சினிமா உலகத்துல சாய் அபயங்கரை விட எத்தனையோ ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ ஜாம்பவான் இசையமைப்பாளர்கள் இருக்கிறார்கள். எல்லோரையும் புறந்தள்ளி இப்பொழுது இவருடைய இல்லத்தை நோக்கி தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாம் ஓடுகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு திறமை அவருக்குள்ள இருக்கிறது என்றதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். அந்த திறமையினுடைய புதுமை, நவீனத்துவம் எவ்வளவு தூரத்துக்கு ரசிகர்களை கவர்ந்திருக்கிறது என்பதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இன்னும் ஒரு செய்தி நண்பர்களே, அட்லி, அல்லு அர்ஜுன், சன் பிக்சர்ஸ் இந்த மிக பிரமாண்டமான ஒரு கூட்டணி ஒரு பேன் இண்டியன் திரைப்படத்தை இப்பொழுது உருவாக்கி கொண்டிருக்கிறது. பன்மொழிகளிலே இந்த திரைப்படம் வெளியாக போகிறது. 500 கோடிக்கு மேலே இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் அமைந்திருக்கிறது. தமிழ் சினிமா இதுவரையில் கன்றாத ஒரு புதுவிதமான அனுபவத்தை இந்த திரைப்படம் கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த திரைப்படத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த திரைப்படத்திலே அட்லி, அல்லு அர்ஜுன், அதே போல் இப்பொழுது இசையமைப்பாளராக Sai Abhyankar ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். பாருங்கள், இது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான வாய்ப்பு, இது எவ்வளவு பெரிய ஒரு சந்தர்ப்பம் என்றதை நாங்கள் புரிந்து கொள்ளோடும். இதைவிட இவருடைய பாடல்கள் Spotify, Apple Music போன்ற பிளாட்ஃபார்ம்களில் வெளிவரும் போதெல்லாம் மில்லியன் கணக்கான வியூஸை ரீச் பண்றதுக்கு தவறதே இல்லை. தமிழகத்தில் அல்லது இந்தியாவினுடைய புதிய ராக் ஸ்டாராக Sai Abhyankar உதயமாகி வளர்ந்து வருகிறார் என்று பல ரசிகர்கள் சொல்கிறார்கள். அதே போல அனிருத் ரவிச்சந்திரனுக்கு போட்டியாக இப்பொழுது உதயமாகி இருக்கிற ஒரே ஒரு இசையமைப்பாளர் Sai Abhyankar தான் என்று எல்லோரும் இப்பொழுது புகழத் தொடங்கி இருக்கின்றார்கள். இவருடைய இந்த புதுவிதமான இசை பாணி ஒரு ஹைபிரிட் மியூசிக்கல் ஸ்டைல் என்று சொல்லி பொதுவாக இசையை ரசிக்கிறவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு மேலைத்தைய கலைப்பாணியோடு நாட்டுப்புற கிராமப்புற இசையை கலந்து உருவாக்கிய ஒரு இசை கலவையாக, ஒரு இசைப்பாணியாக இவருடைய இசைப்பாணியை எல்லோரும் இப்பொழுது அடையாளப்படுத்துகின்றார்கள். சினிமாவிலே சாதிக்க துடிக்கின்ற எல்லோருக்கும் பல ஆண்டுகள் எடுக்கின்றது பொதுவாக. ஆனால் ஒரு குறுகிய கால பகுதியில ஒரு சினிமாவினுடைய உச்சத்தை அல்லது உச்ச இசையமைப்பாளராக தன்னுடைய பெயரை சாய் அபயங்கர் பதித்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்குள்ளே இருக்கின்ற ஆற்றல் மற்ற திறமையாளர்களிடமிருந்து வேறுபடுகிறது என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த வேறுபாட்டுக்கு மிக முக்கியமான காரணம் இசை மீது அல்லது அவர் கற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த புதுவிதமான இசை மட்டுமல்லாமல் அண்மை காலங்களிலே புரட்சியிலே இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்துவதிலே சாய் அபயங்கர் கெட்டிக்கார பையனாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு விஷயமும் ஒன்றாக சேர்ந்து இப்பொழுது சாய் அபயங்கரை தூக்கி நிறுத்தி வைத்திருக்கிறது என்று சொல்லி இந்த இடத்துல குறிப்பிடலாம். ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், அவர் ஒரு இசையமைப்பாளராக எதிர்காலத்தில் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தார். அதை விட இயக்குனராகவும் வர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டிருந்தார். இசையமைப்பாளராக அவர் நினைத்தது போல இப்பொழுது வந்துவிட்டார். ஆனால் மிக விரைவிலே இவருடைய இயக்கத்தில் ஒரு திரைப்படம் வெளியாக போகிறது என்று சொல்லி இப்பொழுது பேசப்படுகிறது. ஆகவே நண்பர்களே, சாய் அபயங்கரை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு வெற்றி பயணத்தை பற்றி ஒரு வீடியோ பதிவாக இது அமைந்திருக்கிறது. அவருடைய அந்த திறமையும் ஆற்றலும் எவ்வளவு தூரத்துக்கு சினிமா ரசிகர்களை கவர்ந்திருக்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு நான் இந்த வீடியோ பதிவிலே பதிவு செய்திருந்தேன். சாய் அபயங்கரினுடைய இசையிலே வெளிவரப்போகின்ற இந்த திரைப்படத்தை பார்த்து ரசிப்பதற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்பதையும் கமெண்ட்ல மறக்காம பதிவு செய்யுங்க. நான் பார்த்து தெரிந்து கொள்கிறேன். மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்கள் எல்லோரையும் சந்திக்கின்றேன் மிக விரைவிலே. அதுவரையில் நன்றி, வணக்கம்.